திருக்குறள் மாநாடு பெரியார் யார் நடத்தினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி திருக்குறளை உயிர்ப்பிச்சு கொண்டு வந்தது தமிழறிஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியில் வந்து தமிழறிஞர்கள் கூடி த தலைமையில் கூடி திருக்குறள் ஆண்டு திருவள்ளுவர் படிக்கணும் திருவள்ளுவர் திருக்குறள் எல்லாரும் படிக்கணும் என்று சொல்லி பேசக்கூடாது அப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்து திருவள்ளுவர் ஆண்டு திருவள்ளுவரை பரப்பியர்கள் தமிழ் உணர்வாளர்கள் ஒரே ஒரு மாநாடு போட்டார் நாப்பதுகள்ல பெரியாரு அது வந்து அண்ணாவை காலி பண்றதுக்கு அவர் தமிழ் பேசுறாரு இவர் தமிழ் பேசுறதுக்காக அத்தோட விட்டுட்டாரு அதன் பிறகு தமிழ் காட்டு முராண்டி பாஷை தமிழை படிக்காது இங்கிலீஷ படி நான் பக்கம் எடுத்துக்காட்டுவேன் பக்கத்தோட யார் பெரியார்

உன் வேலைக்காரியிடம் பேசாத இங்கிலீஷ்லயே பேச கற்றுக்கொள் தமிழ் சனியனை விட்டொழி பொருத்துக்கங்க என்ன சொல்லி தொகுத்த இருக்கு திருக்குறளை மலம் என்று சொன்னவர் தொல்காப்பியத்தை மலம் என்று சொன்னவர் சிலப்பதிகாரத்தை இழிவுபடுத்தியவர் இன்னைக்கு வந்து சொல்றோம் மாய யதார்த்தவாதம் சொல்லி கண்ணகியின் மார்பில் என்ன பாஸ்பரஸ் இருந்ததா என்று கேட்டவர் பெரியார் ஒவ்வொன்னையும் ஒவ்வொன்றையும் நினைச்சேன் நீங்க சொல்றதுனால பேசுறேன்